Hi friends and guys, this from Lakshmitha Fashion Designing and Tailoring Institute. நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ப்ரூச் பின் ஐட்டம்ஸு, அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஜிம்கா மோல்டு, இயரிங் செய்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெக்லஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த மணி செய்கிறதுக்கு ஐட்டம்ஸ் எல்லாமே வந்திருக்கு. இப்போ வந்து முதல் பார்சலை பிரிச்சிருக்கோம், முதல் பண்டலை. அந்த பண்டலில் பார்த்திங்கன்னா நிறைய மோல்டிங் ஐட்டமும் பிளாஸ்டிக் ப்ரூச் பின் செய்கிற ஐட்டம்ஸும் நிறைய எல்லா சைஸ்லையுமே வந்திருக்கு. உங்களுக்கு சொன்ன மாதிரி ப்ரூச் பின் செய்யறதுலாம் 3/4 இன்ச்லேருந்தே இருக்குது ரிங்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ் சைஸ்லேருந்தே வந்து ஜிம்கா மோல்டுலாம் இருக்குது. நிறைய கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான் வரும். நீங்கள் 100 கிராமாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு 100 ருபீஸ் தான். இன்னும் அதிகமாக 200 கிராம் 300 கிராம் எடுத்திங்கன்னா நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டியை பொறுத்து ரேட்டு இன்னும் கம்மியாகும். வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மெட்டீரியல் சேல்ஸ் பண்ணுற ஆளாக இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல ப்ரைஸுக்கு கொடுப்போம். வேணுன்றவங்க என்னோடய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் இதை நம்மக்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணி கூட நீங்கள் வெளில உங்கள் கஸ்டமருக்குலாம் சேல் பண்ணலாம். இல்லை கிட்டு கிளாஸ் எடுக்கிறவங்கலாம் வந்து அது மாதிரி சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு ஆஃபர் ப்ரைஸில் போட்டு தரோம். கிளாஸ் எடுக்கிறவங்களுக்குலாம் இன்னமும் கம்மியாக பண்ணி தருவோம். ஏன்னா நீங்கள் வாங்கி அதை உங்கள் ஸ்டூடெண்ட்டுக்காக கொடுக்குறன்ற பொழுது உங்களுக்கு இன்னமும் ரேட்டு இன்னும் கம்மியாக இது பண்ணி தருவோம். நிறைய ஷேப்பில், ஹார்டின் ஷேப்பில், ஓவல் ஷேப்பில், நிறைய ஷேப்பில் வந்து இந்த கிளிப் ஐட்டம்ஸ்லாம் வந்திருக்கு. இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன். இப்போதைக்கு வந்து மோல்டிங் ஐட்டமும் இதுவும் பெருசு பார்சல் பிரிச்சிருக்கோம். அடுத்தடுத்து நெக்ஸ்ட் பண்டல் உங்களுக்கு பிரிக்கும் போது எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். எல்லா இடமும் கொரியரு. நீங்கள் அதிகமாக குவான்டிட்டின்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் கூட ஃப்ரீயாக பண்ணுவோம். கொஞ்சம் கம்மியாக குவான்டிட்டி ஒரு 300க்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஷிப்பிங் வரும். 300க்கு அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஷிப்பிங் கிடையாது. உங்களுக்கு ஷிப்பிங் இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங் தான் பண்ணி தருவோம். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இதை புக் பண்ணிக்கோங்க. இதை யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இது ட்ரெண்டிங் இருக்கும் போது தான். எப்படி ரிங் டைப்பில் உங்களுக்கு எல்லா சைஸும் சொல்லணும், அதே மாதிரி ஜிம்கா மோல்ட் சைஸில் பார்த்தீங்கன்னா XXலேருந்து XXL, XXL வரைக்குமே இருக்குது. ட்ரிபிள் எக்ஸ்லாம் இவ்வளோ பெரிய ஜிம்கான்னு சொல்லுவாங்க. வெயிட்லெஸ்ஸாக யூஸ் பண்ணுற ஜிம்கானா நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. அந்த சைஸ் மட்டும் உங்களுக்கு மோல்டு பெருசாக வேணும்னா உங்களுக்கு XXL, XXXL வரைக்குமே நம்மக்கிட்ட ஸ்டாக்காக நிறைய இருக்குது. வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிம்கா மோல்டு வேறு டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம், அந்த டோர் டெக்கரேட்டிவ் ஐட்டத்துக்கு, அது இல்லாமல் வந்து நம்ம மேரேஜ் ஹால் டெக்கரேட் பண்ணுறவங்களாம் வாங்குறாங்க. அது மாதிரி இருக்க ஆளுங்களும் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்களாம் பல்காக எடுப்பீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கும் ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸாக உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸை விட இன்னுமே கம்மியாக கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம வந்து எங்கே பர்ச்சேஸ் பண்ணோன்னா மோல்டிங் செய்வாங்க பார்த்தீங்களா, மேனுஃபேக்சர், அங்கேருந்து நம்ம வாங்கினது. அதனால் ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்கும். இதை நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு நீங்களே ஹோல்சேல் ப்ரைஸ்ன்னு சொல்லி கொடுக்கலாம். உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸை விட ரொம்ப கம்மியாக இருக்கும். வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்டாக் இருக்கும் போதே வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டாக் காலியான பிறகு இந்த சைஸ் வேணும் அந்த சைஸ் வேணும் டைம் கேட்போம், அதுக்கேற்ற மாதிரி. அதனால் ஸ்டாக் இருக்கும்போது வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அவங்கவுங்களுக்கு என்ன ஆர்டர் வேணுமோ எல்லாருக்குமே கொரியர் மூலிமா இல்லை பல்காக ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ட்ராவல்ஸ் மூலமாக கூட சென்ட் பண்ணுவோம். நீங்கள் என்ன நியர்பை ட்ராவல்ஸ் இருக்குன்னு சொல்கிறீங்களோ அந்த ட்ராவல்ஸ் மூலிமா கூட புக் பண்ணுவோம். உங்களுக்கு உங்கள் ஏரியா பிரகாரம் என்ன கொரியர் அவைலபிளாக இருக்கோ அது மூலிமா கூட உங்களுக்கு கொரியர் சென்ட் பண்ணுவோம்.